சீல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேலயன் கையெழுத்தே. காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி பாக்கியாதிபட்ட தனுர் ராசி. அதனால்தான் பாக்கியாதிபதி யோகம் பெற்றவர்கள் முப்பது வருஷத்தை நல்ல கர்மாவின் பர்ணாவாய் இப்பிறவியில் தனுர் ராசியில் ஒரு மனிதன் அவதாரம் எடுக்கிறான். அந்த பிறகு மகாலட்சுமி அவதாரம் செய்த பூராடம் நட்சத்திரமும் கலியுக ஆஞ்சநேய பெருமான் அவதாரம் செய்த மூலம் நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரமும் இந்த தனுர் ராசியில் வருகின்றது. அந்த வகையில் குரு பகவான் மூலத்துடன் வீட்டில் முதன்மையான ஆட்சி பலபரும் அற்புதமான ராசி தான் இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதுக்குரிய பாக்கியாதிபதி யோகப்பட்ட தனுர் ராசி தனுர் லக்னக்காரர்கள். அதனால்தான் பெரும்பாலும் பெரும் தனவந்தர்களாகவும் இப்பூமியில் அதிராஜயோகம் பெற்றவர்களாகவும் இந்த தனுராசிக்காரர்கள் தான் அதிகம் வருகின்றார்கள். ஏனெனில் இவர்கள் தனாதிபதியாக அழைக்கப்பட்ட காலசுருக்கு பத்து கூடிய சனீஸ்வர பகவானே தனாதிபதியாக வருவதுதான் மிக சிறப்பான ராஜயோகம், ராஜ பதவிகளை தரும் ராஜாங்க சக்கரவர்த்தி யோகமாகும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்கள் வாழ்க்கையில் ஒம்பது மாத காலங்களில் நல்ல ஒளிமயமான எதிர்காலத்தோடு இருந்து வந்தீங்க. வரும் அக்டோபர் எட்டு முதல் இன்னும் முப்பது நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்திருக்கின்றது. அதாவது மிகப்பெரிய ஒரு டேர்னிங் மந்த் என்றே சொல்லலாம். வாழ்க்கையில் இந்த முப்பது நாட்களுக்கு பிறகு வரும் அங்கிட்டு எண்பத்தி எட்டு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் சாதாரண நிலையில் இருந்த நீங்கள் அதிவேக உயர்த்தி ராக்கெட் வேகத்தில் உயர்த்தி செல்ல போகிறீங்க. பணத்திலும் சரி, பதவியிலும் சரி, போகத்திலும் சரி, ராஜ உபயோகத்திலும் சரி உங்களுக்கு மிஞ்சியவர் யாரும் இல்லை. ஏனெனில் அந்த வகையில் இந்த தனக்காரன் குரு பகவான் சுகஸ்தானாதிபதி எட்டில் அதி உச்சம் பெற்று பணபரஸ்தானத்தில் அதி உச்சம் பெறுவ அந்த இடத்தின் சாதனமான வெளிநாட்டு வழி டாலர் வருமானத்தை கொட்டோ கொட்டோ என்று கொட்டப் போகிறார் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அவர் அந்த இடத்தில் இருக்கும் பொழுது பூசம் புனர்பூசம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களையும் இருக்கும் பொழுது முத்தான முதல் தரமான ராஜயோகத்தையும் பதவியோகத்தையும் எண்பத்தி எட்டு நாட்களில் உங்கள் வாழ்க்கையை எண்ணிலடங்காமே கொடுத்து மிகப்பெரிய சர்வாங்க தகனபலி யோகமும் ராஜ மரியாதை கொடுத்து ஊரே போற்றும் உத்தம மாலை மரியாதையை தந்து மிகப்பெரிய ராஜாவை உங்களை இந்த தனுராசிக்காரர்களை இந்த குரு பகவான் மாற்றுவது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் இவர் உங்கள் ராசிக்கு ராசிநாதனாகவும் சுகஸ்தானாதிபதியாக வரும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகச் சரியான முறையில் மிக தனயோகத்தையும் பணயோகத்தையும் மிகப்பெரிய வாகன யோகத்தையும் கொடுத்து ஆள் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ யோகத்தை கொடுத்து உலகம் போற்றும் உத்தம ராஜயோகத்தை கொடுப்பது இந்த குரு பகவான் உங்களை நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. இவருடைய பெரும் தனத்துக்கு சொந்தக்காரனான குரு பகவான் எண்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவருடைய ஐந்தாவது விசேஷ தன பார்வை பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்ல விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எண்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு சுப செலவு மிகுதியாக போகின்றது. பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. சிலர் வீடு வாசலை ஸ்திரச்சொத்துக்களை வாங்க போறீங்க. அடுக்குமாடி யோகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. தனவரவு என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராமல் பணவரவு தங்கு தடை இல்லாமல் தண்ணீர் போல் எண்பத்தி எட்டு நாட்கள் டிசம்பர் இருபத்தி எட்டு மூணு வரை வந்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டங்கள் நீங்கள் இது இல்லாமல் யாரும் எதிர்பாராத பெரு சொத்தை வாங்கி குவிக்க போறீங்க. அவருடைய ஒன்பதாம் விசேஷ பார்வை நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு அதாவது குதூகலமான பன்னெண்டாம் வீடான காலப்படத்துக்கு மீனராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சுப செய்திகளும் சுப செலவுகளும் வாகன யோகம் வீடுமனை யோகம் கிடைத்து இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ராஜாங்க மாலை மரியாதையை இந்த தனுர் ராசிக்காரர்கள் இந்த எண்பத்தி எட்டு நாட்களும் பெறுவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. அந்த வகையில் இந்த எண்பத்தி எட்டு நாள் குருவின் அதிசார பயிற்சினால் உங்களுக்கு ராஜாதி ராஜயோகம் கிடைத்து மிகப்பெரிய பதவியோகம் பணக்கார யோகம் கிடைத்து ஊரே வியக்கும் உத்தம மாலை மரியாதை யோகம் பெற்று இந்த எண்பத்தி எட்டு நாட்களில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் மிகச் சரியான முறையில் உங்களுடைய ஆஸ்தியையும் அந்தஸ்தியையும் பெருக்கிக் கொண்டு அனைவரும் வியக்கும் மாலை மரியாதை யோகத்தையும் மிகப்பெரிய தனயோகத்தையும் பதவி யோகத்தையும் கெட்டு பெற்று நீங்கள் மிகப்பெரிய ராஜாவா என்றும் புத்த ரோஜாவா இந்த தனுசு ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நடப்பது உங்களுக்கு முப்பத்தி ஆறு வருடம் வரும் சகோதர சகோதரி. ஏனெனில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷநாதி கரும்பாம்பு ராகு பகவான் இருப்பதும் சனி பகவான் இருப்பதும் மிகச்சரியான முறைகள் மிக எண்ணிய முறையில் உங்களை வாக்கு சாதி யோகத்தை பெறக்கூடிய ராஜ யோகமாகும். கருவ ராகு பகவானுக்கு ரெண்டாம் வீட்டிலுடைய ராகு பகவான் உட்கார்ந்து வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டில் இந்த மீனராசியை குரு பகவான் பார்க்கும்போது பணவரவுக்கு தங்கடையாமல் தண்ணீர் போல் வெளிநாட்டு பணம் வந்து இந்த வெளிநாட்டு வழி செட்டிலாகக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும். சில தன்னுடைய தொழில் ஸ்தானத்தை வெளிநாட்டில் சென்று நிறுவக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். சிலர் அரசியலின் நிதர்சனமான பதவியும் கொடுத்து ராஜாங்க பதவியும் கிடைக்கும். பல வழிகளில் ஆதாயம் கிடைத்து தனவரவு பணவரவு பொருள் வரவு கிடைத்து இந்த காலகட்டத்தை மிதவெஞ்ச செல்வாக்கு யோகம் படைத்தவராய் இந்த தனுராசிக்காரங்கள் வளம் வரப்போறாங்க. இந்த கடங்களில் நீங்கள் முடிந்தால் என் அப்பன் அறுமுக கடவுளாகிய ச பாலசுப்ரமணிய சுவாமி என்று அழைக்கப்படும் பழனி ஆண்டவரை நீங்கள் சென்று ஒரு செவ்வாய்க்கிழமை அவரை வெளிவிட்டு வரும் பொழுது உங்களுக்கு பூமிமனை ஸ்திரச்சொத்து யோகம் கிடைத்து மிகப்பெரிய ஹாலான மனுஷனாய் நீங்கள் வரம் வரப்போறீங்க. கோர்ட் கேஸ் வம்பு கணக்கு எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய அப்பன் முருகப்பெருமானின் திருப்பாதத்தை பழனிமலை சென்று அவருடைய ராஜ தரிசனத்தை பார்த்து நீங்கள் மனதார துதித்து வரும்போது உங்கள் வாழ்க்கையில் மாலை மரியாதை ராஜயோகமும் எண்ணிய தென்னவனாய் மிகவும் போற்றும் மன்னவராய் ஊரே போற்றும் உத்தமராய் உலகம் போற்றும் நல்லவராய் வலம் வந்து உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலிலும் இந்த தனுராசிக்காரர்கள் இந்த எண்பத்தி எட்டு நாட்களில் அக்டோபர் எட்டுக்கு பிறகு அங்கிட்டு வரும் எண்பத்து நாட்கள் மிகச் சரியான முறையில் உங்கள் வாழ்க்கையை பயன்படுத்துகிறீர்களா? உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை. அந்த வகையில் தனவரவு மனவரவு பொருள் வரவு கடத்து மிகச்சரியான முறையில் பயன்படுத்தும் மிகப்பெரிய யோகம் பெற்றவராய் உலகம் போற்றும் மிகவும் சரியான தனவரவு பெற்றவராய் வருவது இந்த தனுராசிக்காரர் எண்பத்தெட்டு நாட்களில் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.